கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, கிரியைக்கு பலன் உண்டு. மனுஷகுமாரன் தம்முடைய பிதாவின் மகிமை பொருந்தினவராய் தம்முடைய தூதரோடு கூட வருவார். அப்பொழுது அவனவன் கிரியைகளுக்கு தக்கதாக அவனவனுக்கு பலனளிப்பார். மத்தேயு 16:27. ஒரு தலைமை ஆசிரியர் போதகரிடம் ஓடி வந்தாராம். ஐயா போதகரே, எங்கள் பள்ளிக்கூட மலரை வெளியிடப் போகிறோம், அதற்கு ஒரு பொருத்தமான தலைப்பை எங்களுக்கு சொல்லுங்களேன் என்று கேட்டாராம். போதகர் 2 நாட்கள் ஜெபித்துவிட்டு, சிலுவையை சுமந்து கொள், கிரீடத்தை தரித்துக்கொள் என்ற தலைப்பை கொடுத்தாராம். இயேசுவோடு சிலுவை சுமப்பவர்கள் அவர் நிமித்தம் நிந்தைகளையும் துன்பங்களையும் பலவிதமான தீமையான மொழிகளையும் மகிழ்ச்சியோடு சகிப்பார்கள். ஆனந்தமாய் அவரோடு அரசாழ்வார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலைமையில் இருக்கும். சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டுப்போகிறவர்களுக்கு பைத்தியமாய் இருக்கிறது. ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பலனாய் இருக்கிறது. ஆம், தேவனது பிள்ளைகளுக்கு சிலுவை தேவ பலனாகும். அரண்களை நிர்மூலமாக்கும் தேவ பலன் சிலுவை. சிலுவையை எடுத்துக்கொண்டு இயேசுவின் அடிச்சுவடுகளை பின்பற்றி நித்திய ஜீவனின் பாதையில் நம் கால்களை உறுதிப்படுத்துவோம். நமக்கு முன்பாக சிலுவை சுமந்த வண்ணம் இயேசு கிறிஸ்து போய்கொண்டிருக்கிறார். அவர் நம் ஒவ்வொருவரையும் பார்க்கிறார். அவரே நம்மை பலப்படுத்துகிறார். ஆகவே நாம் நம் சிலுவையை முறுமுறுப்போடு சுமந்தால் அது அதிக பாரமாக காணப்படும். சிலுவையை புறக்கணித்தால் வேறொரு சிலுவை கட்டாயம் வந்து சேரும். சிலுவை பாதையில் சீர்மகுடம் உண்டு, நித்திய மகிழ்ச்சி உண்டு. ஆகவே சிலுவையை சுமந்து செல்வோம். நிச்சயமாய் ஆண்டவரது கரத்திலிருந்து பலனை பெற்றுக்கொள்வோம். இந்த சிலுவையை சுமப்பது கடினமல்ல. கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு என்று சொன்ன தேவன் தாம் நம்மை ஆதரிக்கிறவராய், நம்மை தள்ளாட ஒட்டாதவராய் இருக்கிறார். இது கனமான பாரம், இதை என்னால் சுமக்க முடியாது, இதை நான் விட்டுவிடுகிறேன் என்று சொல்லாமல் ஆண்டவர் பாதத்தில் இறக்கி வைத்து விடுவோம். நமது பாரங்கள் எதுவாக இருந்தாலும் அவர் மேல் வைக்கும்போது அவர் நம்மை தூக்கி சுமந்து இந்த கடினமான பாதையை கடந்து செல்வதற்கு உதவி செய்கிறார். நமக்கு ஏற்படும் சோதனை நமது கடமையிலிருந்து தவற செய்து விடுகிறதா? நாம் பயப்பட வேண்டாம். நாம் நமது பொறுப்பை எல்லாம் கர்த்தரின் மேல் வைத்து விடும்போது நாம் இன்றைய தினத்தில் ஏற்படக்கூடிய சோதனைகளை தனியாக சமாளிக்காமல் கர்த்தரோடு இணைந்து அதை மேற்கொள்வது நிச்சயம். அப்பொழுது கர்த்தர் நிச்சயமாய் நமக்கு நமது கிரியைகளுக்கு பலனளிக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஆகவே நமது சிலுவையை புறக்கணியாமல் சந்தோஷத்தோடு சிலுவை சுமந்து சீர்மகுடம் பெற்றுக்கொள்வோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு என்று சொன்ன வார்த்தைக்கேற்ப எங்களுக்கு கொடுக்கப்பட்ட சிலுவையை நாங்கள் புறம் தள்ளாதபடி அதை உம்முடைய துணையோடு நாங்கள் சுமந்து அக்கறை செல்வதற்கு எங்களுக்கு கிருபை செய்யுங்க. அதனால் சீர் மகுடத்தை பெற்றுக்கொள்ளவும் நீர் அளிக்கும் பலனை பெற்றுக்கொள்ளவும் தக்கதான பாக்கியத்தை கொடுத்து ஆசீர்வதித்தருளும். முறுமுறுப்போடு நாங்கள் சுமக்காமல் ஒரு மகிழ்ச்சியாய் நாங்கள் நித்திய மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்கிற சந்தோஷத்தோடு சுமப்பதற்கு கிருபை செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.